வணக்கம், நான் உங்கள் இளையகுமார், லீடர் ட்ரெயினர் ஸ்கவுட்ஸ். நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ராஜ்ய புரஸ்கார் விண்ணப்பங்கள் மாநில தலைமையகத்திலிருந்து வரவேற்கப்படுகின்றன. அதற்கான சுற்றறிக்கைகள் வந்துவிட்டது. இந்த விண்ணப்பங்களை எப்படி பூர்த்தி செய்யணும், எப்படி அதை அனுப்பணும், அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் மாநில அமைப்பு ஆணையர் மூலமாக எல்லோருக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதை பற்றிய செய்திகளை இந்த காணொளியில் ஒரு நினைவுபடுத்தலாக நாம் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான டெஸ்ட் கேம்ப்ஸ் எப்போ நடைபெற இருக்கிறது ராஜ்ய புரஸ்காருக்கானதுன்னா, ஜூலை ஆகஸ்ட் மாதங்களிலே நடைபெற இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஆகஸ்ட் மாதங்களிலே நடைபெற இருக்கிறது. அப்ளிகேஷன்ஸ் ஜூலை பதினைந்தாம் தேதிக்குள்ளாக மாநில தலைமையகத்திற்கு வந்து சேருமாறு அறிவுறுத்தப்படுகிறது. அதாவது matric, government high school, higher secondary school இது மாதிரியான பள்ளிகளுக்கெல்லாம் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ளிகேஷன் வருவதற்கான கடைசி தேதி. ஆனால் அதே சமயத்தில் மிடில் ஸ்கூல்ஸ்க்கு முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதுதான் கடைசி தேதி ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு அப்ளிகேஷன் வருவதற்கானது. டெஸ்ட் கேம்ப்ஸ் எந்த தேதிகளில் நடைபெற இருக்கிறது அப்படின்னா, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உயர்நிலைப் பள்ளிகள், மேல்நிலைப் பள்ளிகள், ப்ரைவேட் ஸ்கூல்ஸு, மெட்ரிக் இதுகளாம். அதே மிடில் ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் டெஸ்ட் கேம்ப் எப்போ நடைபெற இருக்கிறதுனா ஒன்று நாலு இருபத்தைந்துலேருந்து முப்பது நாலு இருபத்தைந்துக்குள்ளாக நடத்தப்பட இருக்கிறது. அப்ளிகேஷன்ஸ் ரெண்டு ஃபார்மெட்டில் அனுப்பிச்சிருக்காங்க. உங்களுக்கு எது வசதியாக இருக்கிறதோ அந்த ஃபார்மெட்டில் நீங்கள் அனுப்பலாம். வேர்டில், எம்எஸ் வேர்டில் ஒரு ஃபார்மெட்டை அனுப்பிச்சிருக்கிறாங்க, பிடிஎஃபாகவும் அனுப்பிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதில் நீங்கள் ஃபில்லப் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன்ஸை அனுப்பலாம். அப்ளிகேஷன்ஸ் நம்ம ஃபில்லப் பண்ணும்போது கவனிக்க வேண்டியதுன்னா, ஸ்கவுட்ஸ் கைட்ஸோட பேர் கேபிட்டல் லெட்டர்ஸில் இருக்கணும். அந்த பிள்ளைகளுடைய இனிஷியல் நேம் எழுதின பிறகு கடைசியாக இருக்கணும். யாருக்கு நம்ம அவார்டுக்கு அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறோமோ அவங்களுடைய யூனிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் யூனிட்டு ரெனியூ பண்ணியிருக்கணும், படை புதுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும், அதற்கான சான்றுகள் இருக்கணும். Unit leader must complete basic course. அதனுடைய ஸ்கவுட் மாஸ்டரோ கைட் கேப்டனோ யாரோ அவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா குறைஞ்சது பேசிக் கோர்ஸாவது அவங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அந்த யூனிட்டுக்கான சார்ட்டர் நம்பர் இருக்கணும், வேலிட் வாரண்ட் நம்பர் இருக்கணும் அந்த யூனிட் லீடருக்கு. அது குறிப்பிட்ட எங்கே எழுதணுமோ அந்த இடத்துல அதற்கான உரிய இடத்துல எழுதணும்.
இந்த அவார்டுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ஸ்கவுட்ஸ் கைட்ஸு அவங்க படையில் சேரும் பொழுது அவங்களுக்கு பத்து வயசு கம்ப்ளீட் ஆனவங்களை தான் நீங்கள் படையில் சேர்த்துருக்கணும். அதையும் நீங்கள் கவனம் கவனிக்க வேண்டும். அதற்கு பிறகு பிறந்த தேதி. பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா high school, higher secondary school, matric, C B S E இந்த ஸ்கூலுக்கெல்லாம் எதுலேருந்து எது வரைக்கும் இருந்தால் பொருத்தமாக இருக்கணும்னு அவங்களே கணக்கு பண்ணியிருக்கிறாங்க. முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்குள்ளே பிறந்த தேதி இருந்தால் இதுக்கு பொருத்தமாக இருக்கும். அதே மிடில் ஸ்கூல் பிள்ளைகளாக இருந்தால் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்குள்ளே இருந்தால் அந்த பிறந்த தேதி இருந்தால் அது பொருத்தமாக இருக்கும். அவர்கள் தகுதி உடையவர்களாக ஆவார்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணும்போது பதினேழு வயசு முடிஞ்சிருக்கக்கூடாது அந்த பிள்ளைகளுக்கு. பதினேழு வயசு முடிஞ்சால் ரோவர் ரேஞ்சர் அப்படி போயிடும். அதனால் பதினேழு வயசு முடிஞ்சிருக்கக்கூடாது, அதுக்குள்ளே இருக்கவங்க தான் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். அதுக்கப்புறம் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். டேட் ஆஃப் ஜாயினிங்லேருந்து மூணு மாதம் முடிஞ்சிருக்கணும். பிரவேஷ் கம்ப்ளீட் பண்ணுற பாஸ் பண்ண டேட்டு அதெல்லாம் கவனத்தில் இருக்கணும். பிரவேஷ் பாஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிச்சர் ஒன்று பண்ணோம் இல்லையா, அந்த இன்வெஸ்டிச்சர் டேட்டு மூன்று பேருக்கு மேலே ஒரே தேதியில் இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன பொருள், மூன்று பேருக்கு மேலே இன்வெஸ்டிச்சர் பண்ணக்கூடாது ஒரு டைமில். வெவ்வேறு தேதிகளில் நீங்கள் பண்ணி போட்டுக்கலாம். இந்த இன்வெஸ்டிச்சர் பண்ணது அதுக்கு போடக்கூடிய டேட்டானது எப்படி இருக்கணும்னா பிரவேஷ் பாஸ் பண்ணி ஒன் வீக்குக்குள்ளே அந்த டேட் இருக்கிற மாதிரி நீங்கள் இன்வெஸ்டிச்சர் டேட் போடணும். இப்போ பிரவேஷ் பாஸ் பண்ண டேட்டுக்கு பிறகு அவன் பிரதம் சோப்பனுக்கு போகணுன்னா ஆறு மாத இடைவெளி இருக்கணும். அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதுக்குரிய தேதி சரியாக போட வேண்டும். ஒரு பிரதம் சோப்பன் ஸ்கவுட்டு திவித்திய சோப்பன் ஸ்கவுட்டாக மாறணுன்னா அதுக்கும் ஆறு மாத இடைவெளி இருக்கணும். ஒரு திவித்திய சோப்பன் ஸ்கவுட்டு திருத்திய சோப்பன் ஸ்கவுட்டாக மாறணும்னா அதுக்கும் பிறகு ஆறு மாதம் இடைவெளி, அதாவது அடுத்த பாஸ் பண்ண டேட்டு ஆறு மாதத்துக்கு பிறகு தான் வரணும். ஆனால் திருத்திய சோப்பன்லேருந்து ராஜ்ய புரஸ்காருக்கான இடைவெளி, கால இடைவெளி ஒன்பது மாதம் இருக்கணும். அப்போ தான் அவன் ராஜ்ய புரஸ்காருக்கு எலிஜிபிள் ஆவான். ஒரு யூனிட் லீடர் ஒரு யூனிட்டுக்கு தான் சைன் பண்ணணும். உங்கள் ஸ்கூலில் ரெண்டு மூணு யூனிட் யூனிட் இருந்ததுன்னா ரெண்டுக்கும் சைன் பண்ணக்கூடாது. ஒரு யூனிட்டுக்கு தான் நீங்கள் சைன் பண்ணணும். ஒரு ஸ்கூலில் இருந்தாலும் ஒரு யூனிட்டுக்கு தான் பண்ணணும். குறிப்பாக ஒரு ஸ்கூலில் இருக்கிற யூனிட் லீடர் இன்னொரு ஸ்கூலில் இருக்கிற யூனிட்டுக்கு உள்ள பசங்களுக்கு கையெழுத்து போடக்கூடாது. அடுத்தது கன்சாலிடேட்டட் ஷீட் பொறுத்தளவில் ஸ்கவுட்டுக்கு தனியாக கன்சாலிடேட்டட் ஷீட் அனுப்பணும், கைடுக்கு தனியாக கன்சாலிடேட்டட் ஷீட் அனுப்பணும். ஒவ்வொரு யூனிட்ல இருந்தும் பன்னிரெண்டு பேருக்கு மேலே அவார்டுக்கு அப்ளை பண்ணக்கூடாது. அது ஸ்கவுட்டாக இருந்தாலும் கைடாக இருந்தாலும். இந்த ராஜ்ய புரஸ்கார் அப்ளிகேஷனுக்கான அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் அஃபீஷியல் மெயிலுக்கு அனுப்பப்பட்டு விட்டது. அவங்க டவுன்லோட் பண்ணி அவங்க மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு அதை கொடுத்து ஃபில்லப் பண்ண வைக்கலாம். ஒவ்வொரு ஸ்கவுட் அல்லது கைடுக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ ஃபிஃப்டி ருபீஸ். இது என்ன பண்ணணும், அப்ளிகேஷன் அனுப்பும் பொழுது கட்டினால் போதுமானது.
அடுத்து யூனிட் லீடருடைய வாரண்ட்டு, பேசிக் கோர்ஸ் சர்டிஃபிகேட்டு ரெண்டும் அதனுடைய ஃபோட்டோ காப்பி இதில் அட்டாச் பண்ணணும். இந்த அப்ளிகேஷனுடைய இன்ஃபர்மேஷன் ஷீட்டை நீங்கள் அப்ளிகேஷனோட அனுப்ப வேண்டியதில்லை, கையில் வச்சுருங்க. டெஸ்ட் கேம்ப் சமயத்தில் நீங்கள் அதை கொடுத்தால் போதுமானது. அதுக்கப்புறம் ஸ்கவுட்ஸ் கைட்ஸோட பர்த் சர்டிஃபிகேட், ஆதாருடைய ஜெராக்ஸ் ரெண்டையும் நீங்கள் அதில் அட்டாச் பண்ண வேண்டியிருக்கும் அப்ளிகேஷனோட. அப்ளிகேஷனுடைய ஒரிஜினல் காப்பி ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணிடணும். அந்த அவ்வாறு பண்ணும்பொழுது அதில் எந்த அடித்தல் திருத்தல்கள்லாம் இருக்காமல், ஓவர் ரைட்டிங் இல்லாமல் பார்த்து கவனமான உள்ள அந்த செட்டை நீங்கள் ஸ்டேட்டுக்கு அனுப்பணும். அடுத்தது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ யூனிஃபார்ம் யார் யாருக்கு இருக்கணும்? ஸ்கவுட் அல்லது கைடுக்கு இருக்கணும், ஸ்கவுட் மாஸ்டர் அல்லது கைட் கேப்டன், யூனிட் லீடருக்குரிய ஃபோட்டோவும் இருக்கணும், ஸ்கூல் ஸ்கவுட்ஸ் கைட்ஸ்க்குரிய ஃபோட்டோவும் இருக்கணும். யாருக்கு ஃபில்லப் பண்ணுறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ கரெக்டாக கரெக்ட் அண்ட் கம்ப்ளீட் யூனிஃபார்மில் இருக்கணும். அந்த ஹெட் ஆஃப் the institution அதில் சைன் பண்ணியிருக்கணும். இந்த நடைமுறைகள்லாம் உங்களுக்கு தெரிந்தது தான். மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்த வேண்டும் என்பதற்காக இதை பண்ணுறோம். சரியான முறையில் தகுதியுடைய ஸ்கவுட்ஸ் கைட்ஸை நீங்கள் என்ன பண்ணணும், இதற்கு அப்ளை பண்ண வைங்க. நல்ல பயிற்சி கொடுங்க. நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய எல்லா சாரணர்களும் சாரணிகளும் விருது பெறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வேறொரு காணொலியில் புதிய செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். சாரணியத்தில் என்றும் உங்கள் இளையகுமார்.